என் தங்கச்சிடா,
ஆ உங்க தகுதியில் எனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு முறையா செட் ஆகுமோ?
ஆ நீ
ஏ புசாரி, எனக்கு திரும்பி எனக்கு ஊர்ல கூட செய்யல, ஊற மாடி கூட இல்ல.
ஆ ஆ
எறும்பு ஓடுற மாதிரி இல்லையா அவனுக்கு?
சரி ஆத்தா உங்களுக்கு ஒரு ஆளா வந்து அடிக்கணும்.
என்னையா ஒவ்வொரு ஆளா அடிக்கணும்.
இப்போ உங்களுக்கு எந்த சாமான் அடிக்கணும்?
முதல்ல உரிமை பம்ப பம்ப.
பம்ப உள்ள போ, உள்ள போ, ரூமுக்கு போ. ஆ பினிஷிங் நல்லா இருக்கு. ஆ
சைடுல சைடு அடி, இந்த வாசல்ல. இது என்னையா?
என்ன சொல்ல முடியுமா? இல்லை எப்படிங்க? ஆ ஆத்தாவுக்கு நான் தான் முப்பத்தஞ்சு வருஷமா தீவாரணம் பண்ணிட்டு வரேன். ஆ இவர் ஒவ்வொரு வந்தாலும் புழுக்கு அடிக்கிறீ, இல்லை எப்படிங்க? சைடு அடிக்கணும், சைடில். ஆத்தா பூசாரி சொல்லுங்க,
பூசாரி
ஆத்தால அடிக்கலாமா? சைடு சைடு அடிக்கணும்.
அடிப்பாட்டியா அடிப்பாட்டியா?
பேரும்பிளாஸ் சென்டர்ல, திருநெல்வேலி பெரும்பிளாஸ் சென்டர்ல புது படம் போட்டிருக்கான்.
என்ன படம்?
அங்க விளம்பரத்துக்கு போய் காணாமல் படம் பணியாரம்
அரண்மனை திரி. இருட்டறையில் முரட்டு குத்து.
அங்க விளம்பரத்துக்கு போகணும். இப்போ ஆத்தா என்ன சாமான்?
ஆத்தா அடுத்து யாராத்தா உனக்கு அடிக்கணும்? ஆ, நீங்க இந்த சைடுல அடிங்க, அந்த சைடு உங்களுக்கு கேட்டுக்கோ. பூசாரிட்ட, ஓ பூசாரிட்ட கேட்டு அடிங்கயா.
ஓ ஊம்புக்காரன், ஓ ஊம்புக்காரனியா?
ஊம சரி, ஊமக்குள்ள வரும்.
இந்த சட்டியில போட்டிருக்கிறா சட் சைடில் அடிக்கணும், பார்த்து அடிக்கணும். நானும் முப்பத்தஞ்சு வருஷமா ஆத்தா தீவாரணம் பண்ணிட்டு வரேன். ஆ ஒரு பார்த்து அடிக்கணும். ஆ மூக்குக்கு போ.
ஆ, அடிங்க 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 அடிங்க.
அண்ணா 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 அண்ணா, ஓ ஓ ஓ கம்பை ஒரு விட்டுறக்கூடாது.
ஏ கசக்க ஆள் இருக்கு, அடிச்சு போறோம். கசக்க ஆள் இருக்கு.
கசக்க ஆள் இருக்கு.
எவ்வளவு போடுறாரா?
ஷீட்டு கிழிஞ்சு போச்சு போலாம்.
ஆத்தா அடிச்சாச்சு. இவரையா? எங்க?
எந்த சைடு?
பின்வாசல், பின்வாசல்.
பின்னாடி
அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அவர்தான். ஆரியா எங்க பாக்காரு?
அண்ணாச்சி.
பூசாரி பூசாரிங்க ஏ தொடாம பேச பூசாரி
பூசாரி பூசாரி பூசாரி ஆத்தாள ஆத்தாள அடிக்கலாமா?
பூசாரி ஆத்தால எங்க அடிக்கணும்? ஆத்தால
அடிக்க வேண்டாங்களே. பரவாயில்ல. மூணு வாசல் அவருக்கு, அவர் தான் பதிவு அடிக்கலையா? மூணு வாசல். ஆனா பரவாசல் அடிக்கிறது சரி, ஒரே பீ நாத்து அடிக்கும், பார்த்து அடிக்கும். ஏ சண்டாளா போதும், ஊமுக்கு போகலாம். அடுத்து ஆத்தா. ஏ சண்டாள பாவி, ஏ சண்டாள பாவி.
எட்டு முட்டை எட்டு முட்டை எரிஞ்சவன்
என்ன சத்த சைலன்ஸ். முன் வாசல் அடிக்கணும், பார்த்து அடிக்கணும். நான் ஆளு வர்றா வர்றது எட்டி எட்டி பார்த்துக்கிறேன். என்ன நீ அடிச்சு முடிச்சு நீ நைஸா ஏந்தி அடிக்கணும். நீ அடிச்சு முடிஞ்சவங்க செப்பல தண்ணி கொண்டு வருவேன். எதுக்கு? சடங்கை கழுவி விட. பார்த்து அடிக்கணும். ஆமாடி.
முன்வாசல் பார்த்தறியும் தொப்பியை கசை கொடு வரும்.
ஏ அப்பா, எத்தனை கரகாட்ட குடும்பத்துக்கு வந்திருப்பான். ஆத்தா சடங்கு நவுளுது. நீ என்ன ஆத்தா சடங்கு நவுளுது அடிக்க? ரூமுக்கு வா, ரூமுக்கு வானே.
உம்புவா
சரி, இந்த அடி சரியில்லை. இந்த கல்யாணம்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது கைவாத்தியம், கைவாத்தியம் பாதை வச்சு ஏ அம்மா, முன்னாடி முன்னாடி
என் முன்னாடி காட்டாத்தா, முன்வாசல காட்டு, முன்வாசல காட்டு.
ஏமா எப்பா கையடி நல்லா அடிச்சிருக்கானும்மா.
வாலிய வயசு
இங்க வா, இங்க வா, உன் கையை காட்டி. எப்பா கைரேகை அடிச்சு போச்சே, கைரேகை அடிச்சு போச்சே.
ரேகே இருக்காது.
சரி, இந்த அடி சூப்பர். கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே சண்டாளா, ஏ சண்டால, நான் கூட வரலையே, என்ன ஆகட்டுமா? சரி, கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் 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 பரவாயில்லையே.
சரி சூப்பர். ரெண்டு பிள்ளை குட்டி பெற்றதுக்கு அப்புறம்
பிறந்தாப்புல ஆயிட்டு
பிறந்தா ஆயிட்டா. இப்ப இப்ப அடியும்
இப்ப லாஸ்டா போக போகுது. மேவி பாரு மேவி. எத்தனை எட்டு முட்டை அடிச்சாங்க, எட்டு முட்டை அடிச்சாங்க.
ஊமுகானே
சரி வாங்கயா.
சூப்பர். சரி கடைசி போகும்போது போகும்போது சரி ஆத்தா இப்ப எப்படி
என்னப்பா நான் சொல்ற மாதிரி அடிக்கணும்.
எப்படி அடிக்கணும்?
இந்த டப்பா ஆமா டப்பா, இந்த டப்பா ஆமா டப்பா, இந்த டப்பா அமுக்கு டப்பா, இந்த டப்பா அமுக்கு டப்பா.
இந்த டப்பா ஆமா டப்பா அமுக்கு டப்பா. அடிங்க.
வச்சேன் எடுக்கல.
ஐயா நீங்க மட்டும் அடிக்க பாப்போம். அண்ணா நீங்க மட்டும் அடிங்க, நீங்க மட்டும் அடிங்க. இந்த டப்பா ஆமா டப்பா அமுக்கு டப்பா ஓட்ட டப்பா குட்டியில் விடுற டப்பா. சூப்பர். ஆத்தா சும்மா
என்னப்பா வச்சேன் எடுக்கல, வச்சேன் எடுக்கல, வச்சேன் எடுக்கல, வச்சேன் எடுக்கல.
ஐயா நீங்க மட்டும் அடிங்க. வச்சே எடுக்கல, வச்சே எடுக்கல, ஆ வச்சே எடுக்கல. அடிங்க. ஏ ஆத்தா அவரு அப்பா கடை பூசியாத்து.
என்னப்பா பூசாரி?
ஏ ஆத்தா அவர் வைக்கும் போது சாமத்துல பன்னெண்டு மணி வீடெல்லாம் ஆறு மணிக்கு எடுத்தாரு.
என்ன பூசாரி? பன்னெண்டு மணி. ஆ
நொசு நொசுன்னு இருந்துச்சு.
என்னது என்னது படப்பு சோறா?
என்னங்க கோயிலோட படப்பு சோறு.
கெண்டதுள்ள ஐரத்துள்ள, கெண்டதுள்ள ஐரத்துள்ள, கெண்டதுள்ள ஐரத்துள்ள, கெண்டதுள்ள ஐர.
இப்ப நீங்க மட்டும் அடிங்க. கேட்கிட்ட சொல்ல ஐயரை சொல்ல கெட்டியும் சொல்லல ஐயரையும் சொல்லல, நீ தான் சொல்லிட்டு கிடக்க.
என்ன பூசாரி?
ஆ அடுத்து
கஞ்சிக்கு செத்தான், கஞ்சிக்கு செத்தான், கஞ்சிக்கு செத்தான், கஞ்சிக்கு செத்தான்.
நம்ம கஞ்சி தான் வந்திருக்கோம்.
ஏய், ரெண்டாவது வந்துருமா
நீதான் கஞ்சிக்கு சத்தம்.
தாத்தா.
பூசாரி, நீதான் கஞ்சிக்கு சத்தம்.
ஆமா ஆமா. ஆ ஆ, அடி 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 அடி. ஆ.